விஜய் வந்து கண்டிப்பாக காவேரிக்காக அந்த கொடைக்கானல் வீடு வாங்கி கொடுப்பாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. விஜயும் காவேரியும் ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது, ஏங்க தாத்தா சொன்ன மாதிரியே அந்த கொடைக்கானல் வீடெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாங்க, நம்ம ஏற்கனவே ஆஃபீஸ் போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, பணத்துக்கு நம்ம எங்கெங்க போக முடியும், அதனால எனக்கு வேண்டாம். இங்கே பாரு காவேரி, என் பொண்டாட்டி வந்து அந்த கொடைக்கானல் வீடு நம்மளை விட்டு போகவே கூடாது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டா, அதனால என் பொண்டாட்டிக்காக கண்டிப்பா நான் அந்த கொடைக்கானல் வீடு வாங்கி கொடுத்தே தான் ஆவேன். ஏங்க வீட்டில் தாத்தா வந்து சரின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஐடியா கொடுத்தாங்கங்க. ஆனா இதே பாட்டிக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா என் மேல கோவப்படுவாங்க. ஏன்னா அந்த பசுபதி மூலியமா நம்மளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வந்துச்சுல்ல, இப்போ கொடைக்கானல்ல இந்த வீடு வாங்க போறோம்னு தெரிஞ்சதுன்னா அப்புறம் பாட்டி வந்து திருப்பியும் நம்ம கிட்ட சண்டை போடுவாங்க. அப்புறம் நீங்க கோச்சிக்கிட்டு திருப்பி நம்ம எங்க போக முடியும், தனி குடித்தனமா போக முடியும். அதனால கம்முன்னு இருங்க, எதுக்குங்க தேவையில்லாம இப்போ பிரச்சனை ஆரம்பிக்கிறீங்க. தாத்தா வந்து கீழே இருந்து, ஏன்பா விஜய் எங்க இருக்க, ஒரு நிமிஷம் கீழே வா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. விஜயும் காவேரியும் ரூம்ல இருந்து கீழே வரும்போது, சொல்லுங்க தாத்தா. இல்ல தீபாவளி வேற வரப்போகுது, சாரதா வந்து நம்ம வீட்டில் இருக்கும்போது எல்லாருமே தீபாவளிக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு தான் சொன்னோம். ஆனா முறைப்படி நம்ம இங்க இருந்து போயிட்டு சாரதாவை கையோடு கூட்டிட்டு வர்றதுதான்ப்பா நல்லது. சரிங்க தாத்தா, நீங்க சொன்ன மாதிரியே ஏதோ சாப்பிட்டு நானும் காவேரியும் போயிட்டு கையோட கூட்டிகிட்டே வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. விஜயும் காவேரியும் சாப்பிட்டுட்டு வீட்டுல இருந்து கிளம்பும் போது, ஏன்பா விஜய் ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து விஜய் கையில சாவி கொடுக்குறாங்க. ஏன்பா விஜய் நம்ம வீட்டுக்கே வந்துட்ட, இதுக்கு மேல இந்த கார் வந்து உன்னோடது, நீங்க ரெண்டு பேருமே இந்த கார்லயே போயிட்டு வாங்க. விஜயும் காவேரியும் வீட்டுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் சாரதா வந்து விஜயை பார்த்துட்டு வாங்க தம்பி உள்ள அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கங்கா வந்து மனசுக்குள்ளேயே, ஆமா இவங்க நேத்து தான் போனாங்க, ஒரு நாள் ஃபங்க்ஷன் வச்சாங்க, திருப்பியும் ரெண்டு பேருமே நம்ம வீட்டுக்கே வந்துட்டாங்களா. சாரதா வந்து விஜய் கிட்ட தண்ணி எடுத்துட்டு போயிட்டு கொடுத்துட்டு கை கழுவுங்க தம்பி நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அத்தை இல்லைங்க அத்தை, இப்பதான் நாங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டு வீட்டுல இருந்து கிளம்புனோம். நாங்க ரெண்டு பேரும் எதுக்காக வந்தோங்கிறது அந்த விஷயத்த சொல்லிட்டு நாங்களுமே கிளம்புறோங்க அத்தை. ஏன்னா ஆஃபீஸ் போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, தாத்தா வேற டெய்லியும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அதனால போற வழியில ஆஃபீஸ்க்கும் அப்படியே போயிட்டு போலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். அத்தை அதான் தீபாவளி வேற வரப்போகுது இல்ல, அதனால உங்களையெல்லாம் கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டு தான் இங்க வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தம்பி இன்னும் 2 நாள் இருக்குல்ல, நாங்க தீபாவளிக்கு முன்னாடி நாள் வந்துடுறோமே, இப்பவே ஏன் வந்துகிட்டு? அத்தை அந்த வீடு வந்து உங்க வீடு மாதிரி, உங்களுக்கு எல்லா உரிமையும் அந்த வீட்டுல இருக்கு, அதனால நீங்க கண்டிப்பா தீபாவளிக்கு வந்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொன்னு ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேங்க அத்தை, அந்த கொடைக்கானல் வீடு விற்கிறத பத்தி ஏதோ பேசிக்கிட்டு இருந்தீங்களே, என்னாச்சு? ஆமாம் தம்பி, அந்த கொடைக்கானல் வீடு எப்படியாவது விற்கணும்னு தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். காவேரி வந்துட்டு, ஆமாமா கங்காவும் யமுனாவும் அன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்கல்ல, என்கிட்ட பேசினாங்க. யமுனா கூட என்கிட்ட சொன்னாமா, ஏதோ அத்தை வந்துட்டு டிவோர்ஸ் பண்ணிடு வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க போல. அம்மா என்னை வந்து எப்ப கேட்டிங்கனாலும் இந்த வீடு விற்கிறதுல எனக்கு சுத்தமாவே விருப்பம் இல்லைம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது விஜய் இருந்துகிட்டு, அதான் அத்தை நானுமே வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், நீங்க வந்து விற்கிறேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, காவேரிக்கு இதுல உடன்பாடு இல்லை, அதனாலதாங்க அத்தை இந்த வீடு நானே வாங்கிடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கங்கா வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. அத்தை நீங்க எப்ப விற்கிறீங்கன்னு மட்டும் சொல்லுங்க, நான் அதுக்குள்ள காசெல்லாம் ஏற்பாடு பண்ணணும்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா வந்துட்டு சரி தம்பி நான் நல்ல நாள் பார்த்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கிருந்து கிளம்புறாங்க. கங்கா வந்து சாரதா பார்த்துட்டு, அம்மா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, விஜய் வீட்ல இருந்து தீபாவளிக்கு வாங்கன்னு சொல்லி சொன்னாங்கன்னா நீயும் போவியா? என்னால வர முடியாதுமா, நம்ம வீடு நம்மளுக்கு இருக்கும்போது எதுக்காக நம்ம போயிட்டு அவங்க வீட்டுல தீபாவளி செலிப்ரேட் பண்ணணும் சொல்லுங்க பார்க்கலாம், நானா வரமாட்டேன். அதுவும் இல்லாம என் கூட குமரன் மாமாவும் இல்லை, குமரன் மாமா இருந்தா கூட நான் அங்க வருவேன். எல்லாரும் ஜோடி ஜோடியா வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணுவாங்க, அதை பார்க்கறதுக்கு எனக்கு மனசு கஷ்டமா இருக்கும், அதனால நான்லாம் ஒன்றும் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சாரதா இருந்துகிட்டு, ஏ ரொம்ப நாள் ஆச்சுடி நம்மளும் தீபாவளி போய் செலிப்ரேட் பண்ணிட்டு, அவங்களும் வந்துட்டு நம்மளை மதிச்சு நம்ம வீட்டுக்கு வந்து கூப்பிடுறாங்க இல்லையா, அதுக்காகவாவது நம்ம கண்டிப்பா போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டி இருந்துகிட்டு, என்ன கங்கா உனக்கு பிரச்சனை, எப்ப எது பேசினாலும் அந்த காவேரி கிட்ட பிரச்சனை மேல பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்க நீ. கங்கா வந்து மனசுக்குள்ளேயே இந்த வீடு விஜயே வாங்குறாருன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, இதை எப்படியாவது நம்ம யமுனா கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு யமுனாவுக்கு கால் பண்றாங்க. அக்கா எப்படிக்கா இருக்க, என்னாச்சு, ஏன் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏ யமுனா, அந்த கொடைக்கானல் வீடு விற்கிறத பத்தி காவேரியுமே வந்து சரின்னு சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. யமுனா இருந்துகிட்டு, அப்புறம் என்னக்கா சந்தோஷமான விஷயம் தானே? இல்லை யமுனா, அந்த வீடு வந்து காவேரியே வந்து வாங்க போறாங்களாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு யமுனாவுக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. அக்கா என்னக்கா சொல்ற, சரி வீடு நம்மளுக்கு நம்ம பணம் வந்ததுன்னா போதும். இல்லை யமுனா, அந்த பணம் வந்ததுன்னா போதும் இல்ல, அவ ஏற்கனவே சொத்து நிறைய வச்சிருக்காங்க, அதுவும் இல்லாம இந்த வீடு அவளே வாங்கிட்டானா இன்னும் சொத்து அதிகமா தானே ஆகும், அது உனக்கு புரிய மாட்டேங்குது. கங்கா வந்து மனசுக்குள்ளேயே இப்போ இந்த வீடு விற்கலாமா வேண்டாமா, வித்தா காவேரிக்கு தான் இந்த வீடு போகும், காவேரி இன்னும் அதிகமா சொத்து சேர்த்துருவா, அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனையிலே இருக்காங்க. சாரதா வந்து கங்கா கிட்ட, ஏன் கங்கா உன்கிட்ட முன்னாடியே கேட்கணும்னு நினைச்சேன், ஆமா எல்லாருமே வந்து காவேரியோட ஃபங்க்ஷனுக்கு தானே போனோம், அப்ப அவ சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தானே எல்லாருமே நினைப்பாங்க, அந்த டைம்ல நீயும் யமுனாவும் காவேரி கிட்ட போயிட்டு தனியா நின்று பேசிட்டு இருந்தீங்களா அந்த கொடைக்கானல் வீடு விற்கிறத பத்தி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாமா, இதனால என்ன? ஏண்டி உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? காவேரிக்கே இந்த வீடு விற்கிறத பத்தி சுத்தமாவே விருப்பம் இல்லை, அவ சந்தோஷமான இருக்க நாள்ல அப்பயும் போயிட்டு அவளை டென்ஷன் படுத்திட்டு அழுக வச்சுட்டு வந்துட்டீங்களாடி.
ஆமாம்மா, அப்பயும் உனக்கு எங்க ரெண்டு பேர்த்த பத்தியும் கவலை இல்லை. காவேரி நல்ல நாள் அன்னைக்கு அழுவ வச்சுட்டு வந்துட்டீங்களான்னு மட்டும் உங்களுக்கு கவலையா இருக்கோ? ஓ, உன் பொண்ணு கவலைப்படுறது உனக்கு மனசு கஷ்டமா இருக்கும் போல. கங்கா, எனக்கு எல்லா பொண்ணுங்களும் ஒரே மாதிரி தான் கங்கா. ஆனா காவேரி இத்தனை நாளா வந்து விஜய் விட்டு நம்ம வீட்டுல இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா, நம்மளுக்காக எவ்வளோ செஞ்சிருக்கா, நீ அதனால யோசிச்சு பாரேன். சாரதா இருந்துகிட்டு, அத்தை நம்ம எல்லாரும் தீபாவளிக்கு அங்க போறோம், ஏதோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பலகாரம் வேற செய்யணுங்க அத்தை, நம்ம சும்மாவா போக முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே பலகாரம் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த டைம்ல யமுனா வந்து வீட்டுக்கு வராங்க. அம்மா என்னம்மா ஒரே வாசனையா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லடி, தீபாவளி வேற வரப்போகுதுல்ல, நம்ம என்ன சும்மாவா விஜய் வீட்டுக்கு போக முடியும், அதனால நான் பலகாரம் செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன். கங்காவும் யமுனாவும் தனியா நின்று இந்த வீடு விற்கிறத பத்தி ரெண்டு பேருமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சாரதா வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ஏ என்னங்கடி பண்ணிட்டு இருக்கீங்க, எப்ப பார்த்தாலும் நீ வந்தா ரெண்டு பேரும் தனியாவே நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க. சாரதா வந்து யமுனா கிட்ட, ஏண்டி அன்னைக்கு ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கும் போது நீயும் கங்காவும் போயிட்டு காவேரி கிட்ட பேசினது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? முதல்ல நீங்க ரெண்டு பேரும் காவேரி கிட்ட மன்னிப்பு கேட்டே தான் ஆகணும். அம்மா நாங்க எதுக்கும்மா காவேரி அக்கா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும், எங்களாலலாம் முடியாது. அப்பா என்ன காவேரிக்கு மட்டுமா அந்த வீடு கட்டி விட்டாங்க, எல்லாத்துக்குமே சேர்த்து தானே கட்டி விட்டாங்க. அம்மா நான் கிளாஸ்க்கு போறேன்னு சொல்லிட்டு இங்க நம்ம வீடு வரைக்கும் வந்து அப்படியே பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். என்னை நிவின் வேற தேடுவாரு. சரி சரி நம்ம எல்லாரும் தீபாவளி அப்பா மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்த நாள் காலையில எல்லாருமே வந்து குளிச்சுட்டு தீபாவளிக்காக விஜய் வீட்டுக்கு போறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து விஜய் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் விஜய் வீட்டுல இருந்து எல்லாருமே வந்து வரவேற்கிறாங்க. சாரதா வந்து விஜய்கிட்ட போயிட்டு, தம்பி எல்லாருமே ஒன்று சேர்ந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணது ரொம்ப நாள் ஆச்சு இல்ல, நல்ல வேளை இந்த வருஷமாவது உங்களை நான் புரிஞ்சுக்கிட்டு இப்போ என்னால் தீபாவளி எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு தம்பி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் இருந்துகிட்டு, அத்தை இப்போ கூட ஒன்றும் இல்லை, நீங்க இங்க இருக்கிற கெஸ்ட் ஹவுஸ்க்கே திருப்பி வந்துருங்க அத்தை, நீங்க ஏன் அங்க தனியா இருக்கணும்? சாரதா வந்து விஜய் வீட்டில் இருக்க கெஸ்ட் ஹவுஸ்க்கே எல்லாருமே வர போறாங்களா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.